குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய இறைபக்தி டிவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி எப்போது நிகழப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பொருளாதாரம் இயங்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சியானது ஒரு இரண்டரை வருட காலம் இருந்து பலாபலன் தரக்கூடிய தன்மைங்கிறதுனால ஒரு சுப பலனோ ஒரு நல்ல பொருளாதாரமோ இயங்கும் அப்படின்னா ரொம்ப நாள் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த வகையில இந்த சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று கும்பராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே பயணித்துக் கொண்டிருந்த சனி பகவான் குருவீடான மீன ராசியில் அடுத்த ஒரு இரண்டரை வருடம் பயணிக்கப் போகிறார். இதுல எந்தெந்த ராசிகளுக்கு ஸ்தான பலமாக சனி பகவானுடைய யோகம் கிடைக்கிறது அப்படின்னு பார்க்கணும். எப்பவுமே சனி பகவான் தொழிலை தரக்கூடியவர், வேலையை தரக்கூடியவர், அடிமட்டத்தை சரி செய்யக்கூடியவராகவும் நீதிமானாகவும் இருக்கக்கூடிய காரக கிரகமாகவும் கொடுப்பினைக்கு உள்ள கிரகமாகவும் இருக்கிறது. ஆயுள் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான காரகங்களை எடுத்து வகிக்கக்கூடிய காரணத்தினாலே நம்ம சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி அவசியம் தெரிந்து கொள்வது நல்லது. இந்த சந்திரனையும் கோச்சார கிரகங்களையும் அடிப்படையாக வைத்து ராசி அடிப்படையில் சொல்லக்கூடிய பொதுவான பலன் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் சுயஜாதகத்திற்கும் நிறைய நல்ல பலன்கள், ஒரு சில எதிர்மறையான பலன்கள் மாறுபடும். ஆனால் பொதுவான பலன்கள் நம்ம சொல்றது அனைத்தும் பொருந்தும். இதில் எந்தெந்த ராசிகளுக்கு யோகம், அது என்ன பலம்? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அது கொடுப்பனையில ரிஷபம் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மீன ராசியிலே வந்து அமர்றார். இது வந்து லாப சனி அப்படிங்கக்கூடிய பலனை ரிஷப ராசிக்கார அன்பர்கள் அனுபவிப்பாங்க. ரிஷபம் ராசி நிறைய ஒரு பொருளாதாரத்தில் சிரமப்படக்கூடிய ராசி. ஏனென்றால் அகம் சார்ந்த காரகங்கள், புறம் சார்ந்த காரகங்கள் என்று வரும்பொழுது ரிஷபம் புறம் சார்ந்த விஷயங்களை சார்ந்து இருக்கக்கூடியது. பொருளாதாரம், கடன், பணம் காசு மிச்சப்படுத்துவது, பணம் காசு சேமிப்பது போன்ற விஷயங்கள்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, மண்ணு மனை வாங்குவது அல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய கடனால் அவதிப்படக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்கார அன்பர்கள் அமைகிறார்கள். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பொதுவாக இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவானால் நிறைய லாபகமான பலன்கள் அப்படிங்கிறது நம்ம நிறைவாக எதிர்பார்க்கலாம். ரிஷபம் பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக வருவார். தன்னுடைய நண்பர் தன்னுடைய பதினொன்றாவது இடத்தில் வந்து நிற்கும் பொழுது லாபகமாக நிறைய விஷயங்கள் நடக்கும், பொருளாதாரம் இயங்கும். தொழில் முனைவோர்கள் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய பணப்புழக்கத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். முழு நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் இல்லாத அனைத்தும் சனி பகவான் வாரி வழங்கக்கூடிய வருடமாக இந்த ரிஷப ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையில ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனம் ராசிக்கார அன்பர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து அடுத்து ஒரு இரண்டரை வருடத்திற்கு பலாபலன் தரப்போகிறார்.
உங்களுடைய ராசிக்கு பத்தில் அமரக்கூடிய சனி பகவான் புதனான உங்கள் வீட்டுக்கும் நட்பா நட்பு கிரகமாகவே வருவார். இந்த பத்து அப்படிங்கிறது தொழில் சனி அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல் இந்த மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனம் தன்னுடைய ராசி அதிபதியாகிய புதன் பகவான் சனி இப்போ அமர்ந்திருக்க வீட்டினுடைய நீட்சி தன்மையில இருப்பார். இதுல எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், வேலை இடம் மாற்றுவது சம்பந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் பேப்பர் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு பெரிய பொருளாதாரம் இயங்கும், ஒரு மனநிறைவான வியாபாரம் பெருகும், ஒரு மல்டிப்ளை பண்ணக்கூடிய அமைப்பு, ஒன்று இரண்டாவது இரண்டு மூன்றாவது என்று பணம் பெருகக்கூடிய அமைப்பினை மிதுனம் ராசிக்கார அன்பர்கள், தொழில் முனைவோர்கள் அனைவருக்கும் இந்த பத்தாம் இடம் சிறப்பாக தொழில் ஸ்தானமாக இயங்குகிறது. அதனால மிதுனம் ராசிக்கு இந்த சனியனுடைய பொருளாதார இயக்கம் மிக அபிவிருத்தியாக இருக்கும் என்று நாம எடுத்துக்கொள்ளலாம். கடகம் கடகம் வந்து அஷ்டம சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து இன்றளவும் விடுபடாத இருக்கக்கூடிய கடகராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு திரிகோண வீடுகளுக்கு சனி பகவானுடைய ஒரே மாதிரியான அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இதுல எட்டாம் இடத்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாக்கிய சனி அப்படிங்கக்கூடிய பலனை அடுத்து ஒரு இரண்டரை வருடத்துக்கு கொடுப்பாரு. கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள், ஓயாமல் உழைக்கக்கூடியவர்கள், எந்நேரமும் முன்னேற்றத்திற்கான சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களின் உடனிருப்பவர்களே அவர்களை நிறைய பேர் காலை வாரி விட்டுறாங்க. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. முழுசா நம்பி ஏமாந்த கதைகள் எல்லாம் ஏராளமாக இருக்கிறது. இந்த கடகம் ராசி பற்றிய எதிர்மறையான பலன்கள் சொன்னால் ஒரு பதிவு போதாது என்ற அளவிற்கு கடந்த ஐந்து வருடமாக கஷ்டப்பட்ட கடகராசிக்கார நண்பர்களுக்கு சனி பகவானுடைய ஒன்பதாம் இட பலமானது பாக்கிய சனியாக வருவது சில விஷயம் சுலபமாக நகரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது லாபகமாக வங்கி பண பரிவர்த்தனை முதலாக சேமிப்பு திட்டம் முதலாக சுலபமாக கொடுப்பினையாக ஒன்பதாம் இடம் சொத்து சம்பந்தப்பட்டது, மூதாதையர்களுடைய அருள் சம்பந்தப்பட்டது, குலதெய்வத்தினுடைய அனுகூலம் சம்பந்தப்பட்டது அனைத்துமே சிறப்பாக அமையக்கூடிய வருடமாக இந்த கடகராசிக்கார நண்பர்களுக்கு பாக்கிய சனி அப்படிங்கக்கூடிய பலன் வரும். இதுவும் பொருளாதாரத்தை இயக்கும், கடன் சுமையை குறைக்கும். கடன் கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்கார நண்பர்கள் எல்லாம் எக்கச்சக்கமான நபர்கள் இருக்கிறார்கள். இந்த ரிஷபம் கடகம் அதிக கடன் வாங்கி மாட்டிக்கொண்டு தவிக்கக்கூடியவர்கள் கட்டாயம் உங்களுக்கான ஒரு ரிலீஃபுக்கான வருஷமாக இந்த வருஷம் அமைகிறது. அடுத்து துலாம். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல செல்லக்கூடிய சனி பகவான், இது ரோகஸ்தானம் அல்லது கடன், வம்பு வழக்குகள், எதிரிகள் என்று சொல்லக்கூடிய இடம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இடத்திலே பயணிக்கக்கூடிய சனி பகவான் குருவீடாக ஆறாவது வீட்டில் அமரும் பொழுது துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு மாத சம்பளம் இயங்குகிறது, வருமானம் அபிவிருத்தியாகிறது, அதுல வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காத இருந்த அனைவருக்கும் வேலை கிடைக்கும். வழக்கு பிரச்சனை இயங்காம இருந்த அடுத்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா டேலி ஆகக்கூடிய வருடமாக இந்த துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு வருகிறது. துலாம் லக்னத்திற்கும் பொருந்தும்.
உங்களுடைய ராசியிலேயே உச்சம் அடையக்கூடிய சனி பகவான் நீங்கள் உச்சம் அடையக்கூடிய வீட்டில் போய் உட்கார்றார். இன்னும் சொல்ல போனா துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. என்னுடைய கணக்குப்படி ரொம்ப வருஷத்துக்கு பிறகு ஒரு பெருமூச்சு விடும் அளவிற்கு ஒரு சில பலன்கள் அவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேரை பார்க்க முடியுது. அது இன்னும் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதற்கு பிறகு அதிகமாகும். அதன் பிறகு குரு பகவான் இங்கே பத்தாம் இடத்திலே வந்து உட்கார்வார். அதாவது ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வந்து உட்கார்வார் உங்களுடைய துலாம் ராசிக்கு. அதுவும் குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுதும் சனியினுடைய ஸ்தான பலமும் துலாம் ராசிக்கு மிக அதிர்ஷ்டகரமான பெரிய பணம் காசு புழங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது துலாம் ராசிக்கு. விருச்சிகம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒரே பஞ்சபூத தத்துவமான நீர் தத்துவத்திலே அமரக்கூடிய சனி பகவான் பஞ்சமஸ்தான சனியாக வருகிறார். இந்த பஞ்சமஸ்தான சனி என்பது ஐந்தாம் இடம் ஆசைகளுக்கு, காதலுக்கு, பூர்வ புண்ணியங்களுக்கு உள்ள இடம். அதாவது நாம் செய்த நன்மைகளுக்கான ஒரு ப்ராஃபிட் கிடைக்கக்கூடியது, உங்களுடைய உழைப்புக்கான ஒரு கிரெடிட் கிடைக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ஆசைகள் அடுத்த கட்டம் நகரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதிகபட்சமாக இந்த ஐந்தாம் இடம் இயங்கக்கூடியவர்கள் ஜெயிக்கிறார்கள் விருச்சிக ராசிக்கு. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு இந்த ஐந்தாம் இடத்தில் போகக்கூடிய சனி பகவானால், குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உடல் ரீதியாக நிறைய உபாதைகள் சரியாகக்கூடிய தன்மையும், பயணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக இருக்கும். வெளிநாடு தொடர்புகளில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடு சம்பந்தப்படுத்தி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பண பரிவர்த்தனைகள், பணம் லாபகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்பாக்கள் மூதாதையர்கள் செய்த புண்ணியத்தின் பிரதிபலனை கூட அனுபவிக்கக்கூடிய கட்டமாகவும், அதே மாதிரி குழந்தை தாமதமாகக்கூடியவர்கள், குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் மருத்துவ செலவுகள் மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய தன்மையாகவும் இருக்கும். மகரம் மகரம் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடமான குரு வீட்டில் அமர்வது யோகம். மூன்று அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி வெளியே தெரியக்கூடிய இடம், ஒரு பரிமாணம் வளர்ச்சி ஆகக்கூடிய இடம். மகர ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில ஒரு முதலடி வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருடம் வந்து ஒரு மத்தியமமான வயது, ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பித்து விட்டது, தெளிவு பிறக்க ஆரம்பிக்க விட்டது. இது மூன்றாம் இட சனி சகாய சனி அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதாரம் இயங்கக்கூடியது மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைவான பொருளாதாரம் இயங்கும், பேரு புகழ் கிடைக்கும். உடல் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் போகும் பொழுது, குரு என்பது நமது மூல நூல்களில் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருப்பது. வைத்திய சாஸ்திரத்திற்கும் குரு பகவான் வருவார். அடிவயிற்றில் வலி ஏற்படுவது, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், சிறுநீரக கல் அடைப்பு போன்றவைகள் எல்லாம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளுங்கள். பொருளாதாரம் சிறப்பாக இயங்கக்கூடிய வருடமாக இருக்கும். நூறு சதவீதம் மகர ராசிக்கார நண்பர்களுக்கு அவர்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அடுத்த கட்டம் நகரும்.
நீங்கள் வந்து காய்ந்து ஓய்ந்து போயிருப்பீர்கள் என்பது தெரியும். நமக்கெல்லாம் நல்ல பலனே நடக்காதா? ஏழரை சனிகாலம் முடிந்து மூன்றாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய முயற்சியை அடுத்த கட்டம் நகர்த்துவார், தைரியத்தை அதிகப்படுத்துவார் அதிகப்படுத்துவார் பெரிய மக்கள் தொடர்பு ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க முடியுது. இதில் ரிஷபம் ராசி, மிதுனம் ராசி, கடகம் ராசி, துலாம் ராசி, விருச்சகம் ராசி, மகரம், இதுக்கெல்லாம் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. மற்ற ராசிகளுக்கும் பலன் இருக்குது. அதுக்கு உண்டான பலன்களை நான் வந்து சொல்றேன். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு அதிகப்படியான பலன்களும், இப்போ மேஷ ராசிக்கு வச்சுக்கோமே, மேஷ ராசிக்கு உங்களுடைய ராசியின் பன்னிரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவானால் ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது நீங்களே ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். இது ஏழரை சனிகாலம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக மேஷராசிக்கு இருக்கும். அது இல்லாமல் இந்த ராகு கேதுனுடைய இடப்பெயர்ச்சி எல்லாம் மேஷராசிக்கு மிகப்பெரிய பலமாகவும் பெரிய பொருளாதாரம் இயங்கக்கூடிய அமைப்பையும் தருகிறது. இருந்தாலும் இந்த விரயத்தில் வரக்கூடிய சனி பகவானால் சுப விரயங்கள் நிறைய செய்து கொள்வது நல்லது. நம்மளாக முன் வந்து நிறைய நல்ல செலவுகளில் பணம் போடும் பொழுது, அதுக்காக பயணிக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்கள் செயல்படாது. இதையடுத்து கும்பம். கும்பம் ராசிக்கு இரண்டாம் இடம், இது பாத சனி அப்படின்னு சொல்லப்படுது, குடும்ப சனி என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய ஜென்ம சனி காலம் முடிந்து உங்களுக்கு இந்த பாத சனி காலம் ஆரம்பிக்கும் பொழுது நிறைய வழிகள் கிடைக்கும். குரு பகவான் இங்கே வரும் பொழுது குருவினுடைய பார்வை கிடைக்கும். ராகு உள்ளே வரும் பொழுது இந்த குரு ராகு சனியினுடைய கிரக காம்பினேஷன் நடக்கும் பொழுது கட்டாயம் நிறைய சுப செலவுகள், வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், பெரிய பணம் காசு புழக்கம், சேமிப்பு அப்படின்ற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது கும்பராசிக்கார நண்பர்களுக்கு. அதுபோல தனுசுக்கு நாலாம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் போகக்கூடிய சனி பகவானால் சொத்து, மண்மனை, ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான ஆசைகளும் அவை அடுத்த கட்டம் நகரக்கூடிய தன்மையும் இருக்கும். பணம் காசு பரிவர்த்தனைகள் மற்றும் பேப்பர் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடிய அவசியம். அதேபோல தாயினுடைய உடல்நலம், செரிமானம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும், அது வந்து சொல்லலாம். இதில் கன்னிராசிக்கார நண்பர்கள் கூட கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க, நமக்கு கண்டக சனி என்ன பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி. கண்டக சனி அப்படிங்கிறது நம்ம ஒரு கவனமாக இருக்கும் பொழுது அதனுடைய பாதிப்பு இருக்காது. சனி பகவான் உங்களுடைய ராசியை சாஷ்டாங்கமாக அமர்ந்து பார்க்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்களுக்கு அவர் நட்பு கிரகமாகவே வருவதனால ஒரு சில பாடங்கள் புகட்டுவார். அதில் நீங்கள் பயின்று மறுபடியும் அது போன்ற தவறுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம் என்றும், அதுபோல புதனுடைய வீட்டுக்கு சனியினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது சுலபமாக ஒரு காரியத்தை நாம் சாதித்து விடலாம் என்ற எண்ணம் இல்லாமல் உழைப்போடு இருக்கும் பொழுது கட்டாயம் நீங்கள் உச்சத்தை தொடலாம். இதில் சிம்மம் சிம்மம் வந்து அஷ்டமஸ்தானத்தில் போகக்கூடிய சனி பகவானால பயப்படுவாங்க. கட்டாயம் உங்களுக்கும் ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. காரணம், இங்கே கேது உள்ளே வந்துருவாரு. கேது உள்ளே வரும் பொழுதும் சரிதான், இங்கே சூரியன் கேது அப்படிங்கக்கூடிய கிரக காம்பினேஷன் சூழ்ச்சகமாக செயல்படக்கூடிய காலகட்டம். நேரம் நிர்வாகம் சரி செய்துக்கணும், பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். அதுபோல சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரங்கள் செய்து கொண்டு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் தொட வேண்டும். சிவ வழிபாடு செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தும். சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் போனாலும் இது அதிர்ஷ்டத்தை இயக்கக்கூடிய இடமாக இருக்கும் குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு சில வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருந்து அதை கவனித்துக் கொண்டிருந்தாலே நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். பொருளாதாரம் இயங்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்த்திருக்கிறோம். பொதுவாக மற்ற ராசிகளுக்கும் இந்த சனியினுடைய பயிற்சி பார்த்திருக்கிறோம். மேலும் எது போன்ற பதிவுகள் வேண்டும் என்பதை நீங்கள் பதிவிடுங்கள். அது சம்பந்தமான விஷயங்களை பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம். நாம் ஒரு சுயஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்து அந்த ஜாதகத்திற்கு பலன் கொடுத்து வருகிறோம். விருப்பப்படக்கூடியவர்கள் சாதாரணமாக இந்த மொபைல் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.